அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகள், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ நான் எங்கே வந்திருக்கிறேன்னு சொன்னால், காலையிலேயே நான் நாட்டின் என்னுடைய கொச்சியை பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கிறேன். கொச்சி நிறைய கொச்சி கண்டுகள் நான் வச்சிருக்கிறேன். எல்லாமே காய்ச்சரிக்கு பாருங்கள். உண்மையிலேயே மாஷா அல்லாஹ், உண்மையிலேயே வேறு லெவலில் தான் நான் இருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறேன். இதுக்கு எந்த விதமான கெமிக்கலோ எந்த விதமான இதுகளோ நான் செய்ய இல்லை. எல்லாமே மாட்டெருகளை போட்டு தான் நான் இதை உருவாக்கியிருக்கிறேன். இதே மாதிரி உங்களோட வீட்டு தோட்டத்தில் நீங்களும் இப்படியான மரக்கறி வகைகளை நீங்களும் உருவாக்கினீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு ஒரு மிகவும் ஒரு பிரயோசனமாக இருக்கும். இந்த நாளையில் எல்லாமே கெமிக்கல் இருக்கிறதால நாம் எல்லாமே காசு கொடுத்தே வாங்கி பழகிட்டோம். காசு கொடுத்தே வாங்கி பழகினதால வந்து எதை எடுத்தாலும் நம்ம விவசாயத்தை நம்ம விரும்புறது கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே விவசாயம் செய்யணும். அப்படி செஞ்சீங்கண்டா தான் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே சந்தோஷமாக அமையும். ஏன்னு சொன்னால் இப்போ உள்ள காலத்தை பொறுத்தளவில் நம்ம எந்த அளவுக்கு நம்ம இப்படியான விவசாயங்களை செஞ்சு அதன் மூலமாக நம்ம நன்மை அடையணுமோ அடைஞ்சு கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்கு. ஆனால் உண்மையிலேயே நம்மளோட வீட்டு தோட்டத்தில் ஒரு விவசாயத்தை செஞ்சு அதன் மூலமாக வரக்கூடிய லாபம் அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால் உறவுகளே இதை பாருங்கள். இதே மாதிரி கொச்சி உங்களோட வீட்டில் வச்சிங்கன்னு சொன்னாலும் சாதாரணமாக இப்போ வந்து ஒரு கிலோ கொச்சிக்காய் வந்து எங்களோட ஊரில் வந்து குறைஞ்சது இப்படி ஒரு ஆயிரம் ரூபா போகுது. இதே மாதிரி நீங்கள் ஒரு ஒரு பத்து கிலோவோ அஞ்சு கிலோவோ நீங்கள் கடையில் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்குரிய அதுக்குரிய சல்லி உங்களுக்கு வந்துடும். அதனால் எல்லாருமே உங்கள் உங்களோட வீட்டு தோட்டத்தில் வந்து நீங்கள் இப்படியான கொச்சிகளை நாட்டிக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி வெண்டி கண்டு அதுவும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் நான் அப்படி நாட்டியிருக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் காய்க்கும்னு சொன்னால் நம்ம எந்த விதமான மரக்கறியும் வாங்க தேவையில்லை. நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ தான் காய்ச்சிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள். நீங்களும் உங்களோட வளவுக்குள்ளே வந்து இப்படியான பயிர் தோட்டங்களை நீங்கள் செஞ்சு கொள்ளுங்க. அப்படி செஞ்சுக்கிட்டோன்னு சொன்னால் உங்களோட வாழ்க்கையில் எல்லாமே சந்தோஷமாக அமையும். நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கணும், அங்கே போய் இங்கே போய் வெயிலில் சம்பாதிக்கணும்லாம் கிடையாது. இதே மாதிரி நிறைய ஒரு கால் ஏக்கர்லேயோ அரை ஏக்கர்லேயோ இல்லை உங்களோட வளவில் இருக்கக்கூடிய தோட்டங்கள்லையும் இப்படி கொச்சி தோட்டங்களை நீங்கள் உருவாக்கிட்டீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு நாளுக்கு நாள் உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி எல்லாருமே அதன் மூலமாக நிறைய பிரயோசனங்களை அடையலாம். அதனால் நான் சொல்கிற இந்த விஷயம் வந்து எல்லாருக்கும் அது ஒரு பிரயோசனமாக இருக்கணும். அதனால் உங்களோட வீட்டில் வளவுக்குள்ளே இருக்கட்டும், எல்லாத்துக்குள்ளேயும் இப்படியான தோட்டங்களை நீங்கள் வளர்த்துக்கொள்ளுங்க. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் கூட இப்படி கை குடி கை கொடுக்கக்கூடியது இப்படியான பயிர்கள் தான். நம்மளுக்கு ஒரு கஷ்டமாக இருக்கட்டும், ஒரு துன்பம் துன்பமாக இருக்கட்டும், அப்படியா இருக்கும்போது எப்படியான மரக்கறி வகைகள் நம்மளோட வளவுக்குள்ளே இருந்தாலும் சடாருன்னு நம்ம அப்படியே அதை பிச்சு வியாபாரிமாருக்கு கொடுத்துட்டு அதன் மூலமாக நம்மளுக்கு நிறைய பிரயோசனங்களை அடையலாம். அதனால் ஃப்ரெண்ட்ஸ், கூடுதலான ஆட்கள் வந்து விவசாயத்தை விரும்புறது கிடையாது. விவசாயம் செய்கிறது ரொம்ப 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 சந்தோஷமான விஷயம். அதனால் நம்மளோட உடம்புக்கு ஒரு ஆரோக்கியம் இருக்கும். அதுவும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் நடக்கும். அதனால் நீங்கள் எல்லாருமே விவசாயத்தை செஞ்சு கொள்ளுங்க. விவசாயம்ன்றது வந்து உண்மையிலேயே ரொம்பவும் சந்தோஷமான ஒரு விஷயந்தான். எந்த விதமான கெமிக்கலும் இல்லாமல் மாட்டு எருகளை போட்டு உருவாக்கின இந்த கொச்சி தோட்டம் எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் எல்லாம் செஞ்சுருந்தேன். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் உருவாக்கி கொள்ளுங்க. உங்களுக்காண்டி என்னுடைய சேனலில் நான் நிறைய வீடியோக்கள் நான் தந்திருக்கேன், எதிர்பாருங்க. தொடர்ந்து நான் வீடியோக்கள் நான் போடுவேன். அது மட்டும் இல்லாமல் நான் அந்த ஆரம்பத்துலேருந்து உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் தந்தேன். எல்லா வீடியோயும் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. இப்படியான ஒரு பிரயோசனமான விஷயங்கள் நீங்கள் செய்கிறது மூலமாக உங்களோட வாழ்க்கையில் எல்லாமே சந்தோஷமாகவும். பாய்.